அவையோருக்கு வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு எங்கள் பள்ளி. ஊதுகுழலை கையில் எடுக்கும் பெண்கள் எழுதுகோலை கையில் எடுக்க வேண்டுமென்றார் பாரதி. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்றார் வள்ளுவர். இளமை கல்விக்குரியது. இளமையில் கல் என்பது நம் munnor நமக்கு சொன்ன பொன்மொழி. அத்தகைய கல்வி மாணவ மாணவியருக்கு பள்ளியில்தான் கிடைக்கும். பள்ளி என்பது அறிவை தரும் ஆலயமாகும். மக்கள் தங்கள் பசிக்கு உணவை தேடுகின்றனர். அதுபோல அறிவு பசிக்கு பள்ளிக்கூடமே உணவு. அப்படிப்பட்ட சிறந்த பள்ளியான எங்கள் பள்ளி ஆலங்குடி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியும் ஒன்றாகும். அதில் 45 ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றார்கள். சுமார் 1200 மாணவர்களுக்கு மேல் அங்கு கல்வி கற்று வருகின்றனர். எங்கள் பள்ளியில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக அறிவை தரும் அரிய பணிகளை செய்து வருகின்றனர். எங்கள் பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை மாணவர்கள் கல்வி கற்று வருகின்றனர். எங்கள் பள்ளியில் புத்தம்புது ஆடையுடன் ஆண்டு பிறக்கும், புத்தம்புது ஆடையுடன் ஆண்டு பிறக்கும், புத்தகத்தின் வாசத்தோடு பள்ளி திறக்கும். புதுச்சேர்க்கை மாணவர்களின் முகங்கள் சிரிக்கும். அங்கு படித்துவிட்டு வெளிச்சென்ற மாணவர்களின் முகங்கள் மனக்கண்ணின் மறையும். தமிழாசிரியர் பாடமெல்லாம் கதை போல் புரியும். கரும்பலகை கணக்குகளும் எளிதில் புரியும். உடற்கல்வி வகுப்பு நேரம் கடனாய் கழியும். குருதியிலே வரலாறு பாடம் வீரம் ஏற்றும். மரத்தடியிலே மதிய உணவு சுவையை கலக்கும். கமர்கட்டும் நெல்லிக்கனியும் வெளியே கிடைக்கும். கடனாய் ரப்பர் பென்சில் கைமாறும். உடன் சேர்ந்த நட்புகளுடன் நேசம் பிறக்கும். கல்விக்கண் திறந்தவர் மீது பக்தி பெருகும். கல்விக்கண் திறந்தவர் மீது பக்தி பெருகும். எங்கள் பள்ளியில் இந்து, முஸ்லிம், இஸ்லாமியர் ஆகிய எல்லா மத மாணவர்களும் படித்து வருகின்றனர். எங்கள் பள்ளிக்கு தேசிய ஒருமைப்பாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. எங்கள் பள்ளி பெருமைக்குரிய பள்ளியாக திகழ்ந்து வருகிறது. எங்கள் பள்ளியில் பயின்றவர்கள் தொழில் அதிபர்களாகவும் வணிகர்களாகவும் சிலர் கல்வி மான்களாகவும் அறிவில் சிறந்து மேல்நாட்டுக்கு சென்று பணிபுரிந்து வருகின்றனர். எங்கள் பள்ளியில் அறிவு, ஆற்றல், ஒழுக்கம் இவையெல்லாம் கற்றுத்தரப்படுகிறது. பள்ளியினால் நான் பெருமையடைய வேண்டும், என்னால் பள்ளி பெருமையடைய வேண்டும் என்பதே எங்கள் பள்ளியில் பயிலும் மாணவர்களின் குறிக்கோளாகும். ஒருவர் பள்ளியில் பயிலும் கல்விதான் அவரது வாழ்நாள் முழுவதுமே அவரை பெருமையடைய செய்கிறது என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தாரணி ரொம்ப நல்லா பேசுனீங்க. தாரணிக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா பேசுகிற போது சின்ன சின்ன இடையூறு வந்தால் கூட அப்படியே நின்றுடாம தொடர்ந்து அதை ஞாபகப்படுத்தி பேசியிருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுத்து தாரணியை வாழ்த்தலாம். ரொம்ப நல்லா பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய இந்த பேச்சுக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை கொடுக்குறாங்கன்னு கேட்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அக்கா, பேசும் பூங்காற்று கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம் தாரணி.
வணக்கம்.
சமீபத்தில் நான் ஒரு அரசு பள்ளி ஆசிரியரோட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் கடந்த ஆண்டு இறுதி பள்ளிக்கூட நாள் நடந்தது சொன்னார். பொதுவாக நம்ம படிக்கும் போதெல்லாம் பள்ளி இறுதி நாளில் என்ன பண்ணுவோம், பேனாவில் இருக்கிற மையை வந்து எல்லார் மேலேயும் தெளிச்சுட்டு ஓடி போவோம்.
அந்த பள்ளிக்கூடத்தில் சில மாணவர்கள் 12ஆம் வகுப்பு கடைசி பரீட்சை அன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, புத்தகங்களெல்லாம் கிழிச்சு தூக்கி எறிஞ்சு இத்தோட விட்டது தொல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அவர் அவ்வளோ வருத்தப்பட்டார். கல்விங்கிறது எவ்வளோ பெருசு, இப்படி ஒரு பள்ளிக்கூடம் கிடைச்சது எவ்வளோ பெருசு, இந்த மாணவர்கள் புரிஞ்சிக்கவே இல்லையே, இந்த தலைமுறை இப்படி இருக்கேன்னு ரொம்ப வருத்தப்பட்டார். நான் அடுத்து அந்த ஆசிரியர்கிட்ட சொல்வேன், தான் படித்த அரசு பள்ளியை பற்றி கம்பீரமாக கர்வமாக பேசுகிற பிள்ளைகளும் இருக்கிறார்கள் அப்படின்னு நான் உங்களை உதாரணமாக வச்சு சொல்வேன். உங்கள் பேச்சில் நீங்கள் சொன்னீங்க, எங்கள் பள்ளியில் பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய புகழ் பெற்றவர்கள் படிக்கிறார்கள், இன்னும் கொஞ்ச காலம் கழித்து எங்கள் பள்ளியில் தான் தாரணி படித்தாங்க அப்படிங்கிற பெருமை உங்களால் உங்கள் பள்ளிக்கு கிடைக்கும். ரொம்ப அருமையான பேச்சு, வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா.
தொடர்ந்து அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
அரசு பள்ளியில் படித்து அரசு பள்ளியினுடைய பெருமையை பேசுவது என்பது தாரணியினுடைய கம்பீரம்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி.
ரொம்ப நீ இடையில ஒரு நிமிஷம் அப்படி லேக் ஆன பாரு, அடுத்த குழந்தையாக இருந்தால் அழுதுருக்கும். ஆனால் அரசு பள்ளி குழந்தைங்கிறதுனால தான் விட்ட இடத்துலேருந்து திருப்பி பிடிச்ச. அதுதான் உண்மையான பேச்சுங்கிறது. நான் குறைகளெல்லாம் சுட்டி காட்டணும், அதெல்லாம் அடுத்தடுத்த சுற்றுல நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ சொல்கிறேன் சார், இன்றைக்கி எழுதி வச்சுக்கோங்க. அன்னசத்திரம் 1000 வேண்டாம், ஆலயம் 16,000 வேண்டாம், அங்கே ஒரு ஏழை சிறுவனுக்கு எழுத்தறிவித்தல் தான் புண்ணியம்னு பாரதி பாடினான்ல. உன்னுடைய இந்த 3 நிமிட பேச்சு சங்கராவில் உன் ஆலங்குடி பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கிறது. உன்னுடைய பேச்சு உன் ஆசிரியர்களை சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் கனவு கண்ட நல்லாசிரியராக மாற்றி காட்டியிருக்கிறது. உன்னுடைய என் பள்ளி என்கின்ற பேச்சு புத்தாடையும் புத்தக வாசமும்னு சொன்னில்ல, அந்த ஒரு வார்த்தைக்கே நீ ஏன் பங்குல செலக்டடா போடா.